இப்பெல்லாம் வைக்க முடியாது, அடி வாங்குவ நீனு. நீ இன்னைக்கு வேலைக்கு போலையோ? ஏ அருணையும் பிரகாசையும் நான் லைவ் வர சொன்னேன்னு சொல்லுடா விஜயராஜ், மறந்துடாத சரியா? ஓகே ஆனந்தா. அரசன் என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க கண்ணன். ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அப்படிதான் சொல்லி பேசுனாங்க. மறக்க முடியுமா அதெல்லாம்? அக்கா உங்க முகம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, பெயிண்ட் கலர் கொஞ்சம் மாத்திடுங்க. சரிடா. சரி, அருணையும் பிரகாஷ்டையும் சொல்றியான்னு கேட்டேன். வேலையில இருக்கேன் கண்ணன் சகோ. ஓகே. அரசன் இனி லைவ்ல உங்ககிட்ட பேசுற விஜி கிட்ட பேசுற மாதிரி என்னது? இல்ல உங்ககிட்ட பேசுறேன் விஜி கிட்ட பேசுற மாதிரி இல்ல. ஏன்? நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணேன்? அக்கா நான் ஒரு மாசமா லைவ் வர்றதில்ல, அப்போ என்கிட்ட பேச மாட்டீங்களா? ஏன்டா ஏன்? விஜய் ஃபர்ஸ்ட் உன் ஹெல்த்தை பாரு, அப்புறம் லைவ் வாங்க. Okay Kannan, okay okay. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு கண்ணன் சகோ, கொஞ்சம் லேட்டா வரேன் கண்ணன் சகோ மற்றும் மேடம். ஓகே அரசன், பாய்மா. ஓகே கண்ணன், என்ன ஆச்சு? ஏன் என்ன?
வானம் அழிஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏல ஏல ஏல. உன்னோட மக்களையும் பெற்றெடுத்த ராசா, உன்னோட மக்களையும் மக்களுக்காக. ஐயாதரே, ஐயாதரே, நீ பல்லாண்டு வாழணும் ஐயா. அம்மா, என்ன பண்றது தெரியல. ஆ, சரிக்கா சொல்றேன். விடப்பா இருக்கு பாருங்க, கிடைச்சா வருவானுங்க. ஓகே விஜயராஜ், கண்டிப்பா சொல்லு, மறந்துடாத. விஜய், என்கிட்ட நீ பேசுறது ஃபாலோஸ்க்கு நீ ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி இருக்கு. ஸோ அந்த தமிழுக்குள்ள பண்ண வேற. Okay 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 bye அக்கா. என்னாச்சு கீர்த்தி, ஏன் கிளம்பிட்டீங்க? ஓகே விஜயராஜி, மாத்திடுறேன் மாத்திடுறேன். சொல்லுங்க கண்ணன், சொல்லுங்க. விஜி கூப்பிட்டுருக்கீங்க, சொல்லுங்க கண்ணா.